அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். பல நன்மைகளை செய்து தருவதாக கூடா நண்பன் உரைத்தாலும் தன்னோடு மனம் கொள்ளாதவரது சொல் செயலை மேற்கொள்ளும் போது விரைவில் விளங்கிவிடும். அதாவது குணம் தெரிந்துவிடும் அவனது செயலாலே. ஒருவரது சொல்லை கண்டு அவரை பற்றி அறிந்து கொள்வதை விட செயலை கண்டு அறிவதே சிறந்தது என்ற ஆறுமுக பெருமானே. உலகாளும் ஈஸ்வரா எம் அகத்தீஸ்வரா காக்கும் சக்தியை உங்களது வாக்குகளாக பிரதிபலிக்க வேண்டும். மேலும் எங்களது குருவை உங்களுள் காண விரும்புகின்றோம். முருகா முருகா. ஞானிகள் பற்றி சிந்திக்கும் போதும் எங்களது உணர்வுகளை உணர்ந்திடும் போதும் எங்களது வலிமையை அருளை பெறுவீர்கள் அப்பனே. உங்களை மனிதனாக உருவாக்கி கருணை உடையவராக மாற்றி தர்மத்தை உணர வைத்து சைவ நெறிக்கு வரவழைத்து அறிவை தெளிவாக்கி மகான்களின் திருவடியின் ஆற்றலை உணர்த்தி சாதாரண மனிதர்கள் உங்களை கரம் கூப்பி வணங்கும் நிலைக்கு உங்களை உயர்த்தி அழகு பார்த்து மகிழ்ந்த மகாதவசி மகரிஷி தாயாக தந்தையாக தெய்வமாக இருக்கும் குருவை போற்றுங்கள். உங்களது உயிரை ஈசனாகவும் அகத்தீசனாகவும் முருகனாகவும் கண்டுகொண்டால் கருணையும் அன்பும் ஆற்றலும் வந்துவிடும். அதனால் மனசோர்வுக்கு இடம் தராமல் சேவை மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். ஐயனே, குருவின் உணர்வுகளை எங்கனம் உணர்வது? அறிவால் உணர்ந்தால் ஞானம் பிறக்கும், மனதால் உணர்ந்தால் மனிதாபிமானம் உண்டாகும். உணர்வால் உணர்ந்தால் மட்டுமே ஆன்மா தூய்மை பெறும். குருவின் உணர்வோடு கலந்தால் எந்தவித ஐயங்களுக்கும் அங்கு இடமில்லை. குருவின் உபதேசத்தின் வாயிலாக பதிவாக்கும் நிலைகளை நீங்கள் ஆழமாக பதிவாக்கிக் கொண்டு மீண்டும் நினைவுக்கு கொண்டு வந்தால் குருவின் உணர்வை உணர முடியும். எண்ணத்தின் மனோ வலிமையால் தான் உணர்வின் தன்மையை பெற முடியும் அப்பனே. ஐயனே, சரீரத்தை பார்த்து வணங்கி கேட்டு செயல்பட்ட நாங்கள் இன்று ஒளியின் உணர்வோடு இருக்கும் குருவின் உணர்வை புரிந்து கொள்ள இயலவில்லை எம் தந்தையே. யாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியவர் எமது உணர்வின் அருளை பெற்று இன்று வரை எம்மை வணங்குகின்றார்கள், ஏற்றுக்கொண்டார்கள் தானே. ஆமாம் ஐயனே, அகத்திய பெருமானை அறியாதவர்கள் உண்டோ இப்புவியில்? உண்டெனில் அவர்கள் முழுமையான அறியாமையில் வாழ்பவனாவான். அகத்தியனிலிருந்து அரங்கன் வரை அத்தனை பேரும் ஒரே தன்மையுடையவர்கள்தான், சிறிதும் மாற்றமில்லை அப்பனே. அனைத்தும் ஞான பண்டிதனின் அருள் துளிகளே.
ஐயனே, மகான் ஔவை பிராட்டியிடம் முருகப்பெருமான் கூறுவார், ஔவையே, எத்தனை முறை ஆறுதல் கூறினாலும் எமது மனம் மாறாது ஆறாது என்பார். அதுபோல இன்று நாங்களும் தாங்கள் எத்தனை முறை ஆறுதல் கூறினாலும் மனம் மாறவில்லை, ஆறவில்லை ஐயனே, ஏங்குகின்றோம். மனமோ வெறுமையில் தவிக்கின்றது. முருகா முருகா, புரிகின்றது அப்பனே. சரீர பந்தம் உங்களை பாடாய் படுத்துகிறது. இந்த சரீரம் உங்களுக்கு நிலையான வஸ்துவாக தெரிகிறது. ஆனால் மகான்களுக்கு இது ஒரு சட்டையே. முட்டையை உடைத்து கொண்டு ஒரு உயிர் வெளிவருவது போல ஞானிகள் உடலை விட்டு வெளியே வந்தால்தான் உயிர் ஆன்மாவை ஒளியாக்கி மிளிர வைக்க முடியும். நெடுகாலம் சூட்சமமாய் இருந்து உயிர்களை காக்க முடியும். எங்களது பணியே இதுதான் அப்பனே. உடலோடு இருந்தாலும் உடல் இல்லாதிருந்தாலும். மெய்யான ஆறுதல் தான் ஐயனே. மகத்தில் ஐக்கியமாகி மகரிஷியாக சரவண ஜோதியாக ஜோதியில் ஜோதியாக இருந்து காப்போம், அருள் புரிவோம், அருளாட்சி புரிவோம். பல கோடி நன்றிகள் ஐயனே. அகத்தி அரங்க முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.